அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாளை வரும் தை மாத வளர்பிறை சஷ்டி. இந்த சஷ்டியில முருகப்பெருமானை நினைத்து இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நீங்க சொல்லி பாருங்க, உங்க வாழ்க்கையில நிச்சயமாக அவர் முன்னேற்றத்தை கொடுப்பார். அதை பத்தி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நாளை ஜனவரி 16ஆம் தேதி மாட்டுப் பொங்கல். அன்றைய நாளில் தான் வளர்பிறை சஷ்டியும் தை மாதத்தில் வருகிறது. 2024 வருடத்தில் முதல் வளர்பிறை சஷ்டி இப்போ வரக்கூடிய தை மாத வளர்பிறை சஷ்டி தான். நாளை ஜனவரி 16 செவ்வாய்க்கிழமை அன்று வருகிறது. செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே அது முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு நாள். தை மாதம் முருகப்பெருமானுக்கு ரொம்ப விசேஷமான மாதம். அதில் வரக்கூடிய இந்த வளர்பிறை சஷ்டி நம்ம வாழ்க்கையில ஏற்றத்தை கொடுக்கக்கூடியதாகவும் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியதாகவும் நிச்சயமாக அமையும். அதனால இதை யாருமே தவற விடாமல் கண்டிப்பாக திருமணம் நடக்க வேண்டும், குழந்தை பாக்கியம் வேண்டும், இந்த மாதிரி எந்த ஒரு கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, நாளைய தினம் வளர்பிறை சஷ்டியில விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடும் போது கண்டிப்பாக நம்மளுடைய வேண்டுதலை நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பார். விரதம் இருந்துதான் வழிபடணுமாங்கிறது கிடையாது. விரதம் இல்லைனாலும் பரவாயில்ல, முருகப்பெருமானை நினைத்து செவ்வாய்க்கிழமையில ஒரு சர்க்கோன் கோலமிட்டு நீங்க தீபம் ஏற்றி ஆறுமுகனை வழிபட்டால் கூட அவருடைய முழு அருளும் அனுக்கிரகமும் நிச்சயமாக நமக்கு உண்டு. நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தையும் நீங்கள் சொல்லுங்க. உங்களால் முடிந்த அளவு ஒரு 108 முறை சொன்னால் கூட நல்லது. சொல்ல முடியாதவர்கள் குறைந்தபட்சம் 27 முறையாவது சொல்லுங்க. கந்தசஷ்டி கவசம், சண்முக கவசம் இதெல்லாமே பாராயணம் பண்ணுங்க. திருப்புகழையும் பாராயணம் பண்ணுங்க. விளக்கேற்றி வைத்துட்டு உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதுக்கு தகுந்த மாதிரி திருப்புகழை பாராயணம் பண்ணிக்கோங்க. ஆன இடையறாது முழுமையா நம்புங்க. நம்பி நீங்க இந்த சஷ்டி நாள்ல நம்ம செய்யற ஒவ்வொரு சின்ன வழிபாடா இருந்தாலும் சரி, அது மந்திரமா இருந்தாலும் சரி, நிச்சயமாக முழு பலனை கொடுக்கும். அதனால முழு நம்பிக்கையோட முருகப்பெருமான் இதை நமக்கு நிச்சயம் நடத்தி கொடுப்பார். இந்த வேண்டுதலை நிறைவேற்றி கொடுப்பார். நமக்கும் முருகப்பெருமானுடைய அருள் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட நீங்க செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உங்க வாழ்க்கையில எது உங்களுக்கு வேண்டுமோ அதை நிச்சயமாக முருகப்பெருமான் கொடுத்து உங்களுக்கு அருள் புரிவார். சரிங்க, இப்ப நம்ம அந்த மந்திரம் என்ன அப்படிங்கிறத பத்தி பார்த்துடலாம். ஓம் சண்முக வேலா போற்றி, ஓம் சண்முக வேலா போற்றி. இதை ரொம்ப ஸ்ட்ராங்கான வேண்டுகோள் வைத்து முருகப்பெருமான் கிட்ட மனமுருகி வேண்டிட்டு நீங்கள் சொல்லுங்க. 108 முறை சொல்றது ரொம்பவே நல்லது. காலை மாலை என 2 வேளையிலும் நீங்கள் விளக்கேற்றி வைத்துட்டு முருகப்பெருமானை நினைத்து நீங்கள் சொல்லுங்க. அன்றைய நாள் முழுக்க கூட நீங்கள் தாராளமாக மனசுக்குள்ள உச்சரிக்கலாம். சஷ்டியில மட்டும்தான் சொல்லணுமா அப்படிங்கிறது கிடையாதுங்க.
வாரா வாரம் செவ்வாய்க்கிழமை இல்லை உங்களுக்கு எப்பப்போ சொல்லணும்னு தோணுதோ நீங்கள் தாராளமாக சொல்லிக்கலாம். ஏன் தினமும் கூட நீங்கள் காலையில் எழுந்ததும் அந்த நாளை ஆரம்பிக்கும் போது கூட நீங்கள் தாராளமாக சொல்லலாம். மாலை நேரத்தில் விளக்கேற்றி வைத்துட்டு கூட நீங்கள் தாராளமாக சொல்லிக்கலாம். முருகப்பெருமானை நீங்கள் உங்களுடைய கஷ்டங்கள் டைமில் நீங்கள் முருகா அப்படின்னு சொல்லி நினைத்து இதை சொன்னாலே கண்டிப்பாக முருகப்பெருமான் நிச்சயம் நமக்கு ஓடி வந்து உதவி புரிவார். அந்த நம்பிக்கையோடு நீங்கள் சொல்லி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையிலும் நிச்சயமான மாற்றங்கள், கண்டிப்பாக அற்புதங்கள் நிகழும்.